சின்ன வயசுல பாடகி ஆகணும் அப்படி என்ற ஒரு தாட் எந்த ஏஜ்ல வந்தது உங்களுக்கு?
ஆக்சுவலி எனக்கு பாடகி ஆகணும்னு எந்த ஆசையும் கிடையாது. அண்ட் எங்கள் வீட்டில் எல்லாருமே பாட்டு கேட்பாங்க. முறைப்படி எல்லாரும் ஜென்ரலி கர்நாடிக் மியூசிக் ஒரு வயசு வரைக்கும் அட்லீஸ்ட் நிச்சயமாக கற்றுருப்பாங்க.
ம்.
குரல் அவ்வளோ அழகா இல்லைன்னா யூஸ்வலி இன்ஸ்ட்ருமெண்ட்ல போட்டுருவாங்க, வீணை, வயலின். ஒண்ணுமே வரலன்னா மிருதங்கத்தில் போட்டுருவாங்க. ஸோ அந்த மாதிரி. ஸோ எல்லாரும் வந்து மியூசிக்கலி இன்க்ளைன் சொல்லலாம்.
ஓ, ட்ரைன்டு தான்.
எல்லாரும் நிச்சயமா இதானே கற்றுட்டு இருப்பாங்க ஒரு ஸ்கூல் லெவல் வரைக்கும்.
ம்.
ஆனால் அது ப்ரொஃபஷனலி எடுத்துக்கணும்னு வந்து அவ்வளவா என்கரேஜ்மெண்ட் கிடையாது. Because mostly வந்து எல்லாரும் நல்லா படிக்கிற பசங்களாம் வந்து அப்ராட் போயிடுவாங்க, இல்லை நான் இன்ஜினியரிங் பண்ணுவாங்க, இல்லை நான் பிஹெச்டி பண்ணுவாங்க.
ஆமா.
ஸோ மோஸ்ட்லி அந்த டிரெக்ஷனில் தான் நானும் போயிட்டு இருந்தேன். ஸோ அது சடன்லி, ஆமா, இந்த வாய்ப்பு எனக்கு ரொம்ப சடன்லி வந்ததுல நான் யோசிக்க ஆரம்பிச்சேன் that maybe I can give it a shot.
அப்படியா?
நான் எனக்கு ஒரு டெட்லைன் மாதிரி வச்சிருந்தேன். ஒரு 1.5 வருஷம் அது வந்து ஒர்க் அவுட் ஆகுதான்னு பார்க்கலாம். Because many times ஒரு வாய்ப்பு வரும்போது ஒரு பாட்டு ரெண்டு பாட்டு அதுக்கப்புறம் நின்று போச்சுன்னா then it's not a career that you can follow.
கண்டிப்பா.
And நான் ஆல்ரெடி வந்து அட்வர்டைசிங் ப்ரொஃபஷனல். என்னோட எஜுகேஷன்லாம் ஒரு I hold master's degree in mass comm.
ம்.
என்னோட பிசினஸ் மேனேஜ்மெண்ட் எனக்கு ஒரு மார்க்கெட்டிங்ல டிகிரி இருக்கு. ஸோ நான் அந்த தொழில தான் போயிட்டு இருந்தேன்.
ம்.
எனக்கு the job is also working out well. So இது இடையில வந்து கொஞ்சம் குழப்பி விட்டுது, திடீர்னு கூப்பிட்டது.
திடீர்னு கூப்பிட்டு
அண்ட் I said ஒரு 1.5 வருஷம் ட்ரை பண்ணுவோம், ஒர்க் அவுட் ஆகலைன்னா மறுபடியும்
நமக்கு எப்படியும் வேலை இருக்கு.